வாங்க, இன்றைக்கி வந்து மொச்சையும் முருங்கைக்காய் கருவாடெல்லாம் போட்டு ஒரு குழம்பு வச்சுட்டு வாழைத்தண்டு கூட்டு வைக்கலாம். வாங்க வீடியோ ஆரம்பிக்க. மோர் கலந்து வாழைத்தண்டுக்கு. மொச்சை குழம்புக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் நறுக்கலாம். வெங்காயம் நறுக்கியாச்சு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு. இதை இப்போ தாளிச்சிட்டு அப்புறமா வாழைத்தண்டு நறுக்கலாம். தாளிச்சு ஊற்றிக்கலாம். தாளிப்படம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். சிம்மில் வதங்க. தாளிப்படம் கூட நல்லா வாடையாக இருக்கும். புளி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மசாலா தூள்லாம் போட்டோம். ஸ்பீடு வச்சுக்கலாம். ஒரு முருங்கைக்காய் நறுக்கி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொச்சையை போட்டுக்கலாம். மொச்சை அவிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். வெந்துருச்சு பார்க்கலாம். நல்லா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொச்சையை போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கொல்லலை, அதனால் இதை வச்சுக்கலாம். முருங்கைக்காய் நறுக்கலாம். வாங்க முருங்கைக்காய் நறுக்கலாம்.
இதை போட்டுடலாம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதனால் அப்புறமா தான் கடைசியில் தனியாக குழம்பு எடுத்து கருவாடு போடணும். இல்லை, மசாலாத்தூள் கொஞ்சம் போடணும், பத்தலை. மோர் தண்ணி போட்டு வதக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதை சிக்கன் 65 போடலாம். இலையில சுருட்டி வச்சுட்டா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அப்படியே இருக்கும். எங்கள் இடத்துல இருந்தது அந்த வாழை மரத்தை வெட்டிட்டாங்க. இது கரை ஒட்டிக்கிறோம், அதனால் கரை ஒட்டாத அளவுக்கு வாழைக்கரை அப்படியே ஒட்டிடும். எடுத்தாலே வந்துடும். பாருங்க, வந்துடும். மோரில் நல்லா தண்ணியை கலக்கிட்டா கருக்காது. நாளைக்கு இந்த வாழைத்தண்டில் சிக்கன் 65 போடலாம். சிக்கன் 65 மாதிரி வாழைத்தண்டு 65 போடலாம். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடித்தண்டில் தான் போடணும்.
அவ்வளோதான், ரொம்பலாம் தண்ணி எடுக்க வேணாம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ நறுக்கி போட்டுருவேன். உள்ள பொறுத்தவரைக்கும் மரம் மொச்சை கொடுப்பாங்க. பால் எப்படி தெரியுமா விடும் பயிர்களுக்கெல்லாம். மோரில் போட்டோம்னா கருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கருக்கவே இல்லை பாருங்க, ஒயிட்டாகவே இருக்கும். நல்ல நார் சத்து இருக்கிறனால சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து பழகணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து முருங்கைக்காய் வந்துருச்சு. பார்க்கலாம், முருங்கைக்காய் வந்துருச்சு, உருளைக்கிழங்கு வந்துருச்சு, மொச்சை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் கருவாடு போடுறதுக்காக பாதி குழம்பு எடுத்துடலாம். நாங்கள் கருவாடு குழம்பு சாப்பிட்றதுக்காக ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுடுதண்ணியில் கருவாடு கலக்கி வச்சுருக்கேன், நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். பாருங்க, மொச்சை முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இது கருவாடு போட்டுக்கிறதுனால கடைசியாக கட்டுறேன். இங்கே பாருங்க, இது கருவாடு இறக்க போகும்போது தான் கருவாடு போடணும். ஏற்கனவே இந்த அடிச்சிட்டோம்ல. பாருங்க, கருவாடு வாடை மூந்து நல்ல வாடையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மொச்சையும் கருவாடு சூப்பராக இருக்கும். மூடி வச்சிடலாம். இதை மூடி இறக்கிடலாம். பாசிப்பயிறு கழுவிக்கலாம்.
என்ன என்ன பிளாஸ்டிக்?
இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி போட்டுடலாம்.
ரெண்டு ஜீரகம், ரெண்டு பெருங்காயம், தேங்காய், ரெண்டு வெங்காயம், அஞ்சு மிளகா. வாங்க அரைச்சிட்டோம். அதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வேகட்டும், மூடி வச்சிடலாம். நாங்கள் திறந்து பார்த்தோம். நல்ல வாடையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. உப்பு தான் பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சிடலாம். தாளிச்சிடலாம். நல்லா வந்துருச்சுல்ல, தாளிச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அழகாக சூப்பராக வந்துருச்சு. தாளிச்சு எண்ணெய் காய வச்சிட்டோம். கருவேப்பிலை போடலாம். வரமிளகா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சு கொட்டிடலாம். ஸ்டோன் பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் சும்மாவே சாப்பிட்றலாம் அதை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை குறித்து அசதியாயிராதே. 1 தீமோத்தேயு 4:14. இந்த மொச்சை குழம்பும் மொச்சை கருவாடு குழம்பும் இந்த வாழைத்தண்டு கூட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.